ஆளு பார்க்கத்தான் பொறி உருண்டை மாதிரி இருப்பாப்ல, ஆனா பயங்கரமா காமெடி பண்ணுவாப்ல இப்படின்னு சொல்ற மாதிரி ரியல் லைஃப்ல நிறைய கேரக்டர்ஸ் இருப்பாங்க. ஆளை பார்த்தா ரொம்ப சாதுவா இருப்பாங்க, ஆனா அவங்க பண்ற வேலைகளெல்லாம் பார்த்தா சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் சேதுவாக்குற அளவுக்கு வேலைகளை பார்ப்பாங்க. அந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் ரியல் லைஃப்ல இருக்காங்க. அதுலயும் ஸ்போர்ட்ஸ்ல நிஜமாவே இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப அப்புராணியா இருக்கிறவங்க களத்துல இறங்கிட்டாங்கன்னா ஒரு காட்டு பிராணி அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமா செயல்படக்கூடிய சாதனைகளை செய்யக்கூடிய பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நபரை பத்தி ரொம்ப சுவாரஸ்யமான பல பேருக்கு தெரியாத இவரா இப்படி இவரா இவ்வளவு பெரிய இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு ஆஹ் விளையாட்டு வீரரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியன் cricket டீம்ல அஜித் agarkar அப்படின்னு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருந்தார். நைன்டிஸ் கிட்ஸுக்கு நிறைய எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஒரு ஃபேவரட்டான ஃபாஸ்ட் பவுலரா இந்த அஜித் agarkar இருந்தார். ஏன்னா ஃபாரின் பிச்சர்ஸ்ல ஒரு நல்ல விக்கெட் எடுக்கக்கூடிய, நல்ல பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பாலை ஸ்விங் மற்றும் சீம் பண்ணக்கூடிய ஒரு திறமையான பவுலரா இந்தியாவுல வந்து ஒரு இன்னைக்கு இந்த மாதிரி நிறைய பவுலர்ஸ் இருக்காங்க. பட் அந்த மாதிரி ஒரு பவுலர் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு நிறைய பேர் ஏங்கின காலகட்டத்துல இந்த அஜித் agarkar வந்து அந்த இயக்கத்துக்கான ஒரு விடையா வந்து சேர்ந்தாரு. இந்த அஜித் agarkar வந்து இந்தியன் டீமுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு. ஆனா இவர் பண்ண சாதனைகள்லாம் வெளியே தெரியல, பத்தோட ஒரு பதினொன்னா இருந்துட்டு போயிட்டாரு. ஆனா இவர் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஆளு பாக்குறதுக்கு ரொம்ப அப்ராணியா இருந்தாலும் உண்மையிலேயே அந்த கேம்ல ஒரு காட்டு பிராணி அப்படிங்கிற நிரூபிக்கிற அளவுக்கு பல சாதனைகளை பண்ணியிருக்காரு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்திய கிரிக்கெட்டுடைய ஜாம்பவான்கள், லிஜெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய sunil Gavaskar, Virat Kohli, M S Dhoni, ஏன் நம்ம god of cricket Sachin Tendulkar கூட செய்யாத ஒரு சாதனையை இந்த அஜித் agarkar செஞ்சிருக்காரு. அவங்களுக்கு கிடைக்காத ஒரு கௌரவமும் ஒரு சாதனை அப்படி என்ன அஜித் agarkar பண்ணியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? கிரிக்கெட்டினுடைய தாய்நாடு அப்படின்னு இங்கிலாந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இங்கிலாந்தின் lords நகரத்துல இருக்கக்கூடிய, london நகரத்துல இருக்கக்கூடிய அந்த lords மைதானம் அப்படிங்கிறது கிரிக்கெட்டுக்கு எப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரவுண்ட் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அது ஒரு பிரஸ்டீஜியஸ் கிரவுண்ட். அந்த cricket இன் மெக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த lords கிரவுண்ட்ல ஒரு century அடிக்கணும், ஒரு ஹேட்ரிக் எடுக்கணும், இல்ல ஒரு ஃபைவ் விக்கெட் ஹால் எடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு கிரிக்கெட்டருக்கும் ஒரு கனவு இருக்கும். இந்த கனவு தான் இந்திய cricket இன் மேதைகளான ஜீனியஸ் ஆன sachin tendulkar, sunil Gavaskar, Virat Kohli, M S Dhoni, இப்படி பல பேருக்கு இந்த கௌரவம், இந்த வாய்ப்பு கிடைக்கல. அவங்களால அந்த கிரவுண்ட்ல century அடிக்க முடியல. ஆனா அந்த கிரவுண்ட்ல அஜித் agarkar வந்து இரண்டாயிரத்தி இரண்டுல ஜூலை மாசத்துல இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த test ல அந்த ஒரு சதம் அடிச்சு இந்த ஒரு புனிதமான ஒரு கிரவுண்ட்ல, ஒரு பிரஸ்டீஜியஸான கிரவுண்ட்ல அந்த சதம் அடிச்சு தன்னுடைய கிரிக்கெட்டராக தன்னுடைய லைஃபுக்கான ஒரு ஒரு ஆத்ம திருப்தியை அடைஞ்சிருக்காரு. ஒரு லைஃப் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டை அடைஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். மத்த cricket லெஜன்ஸுக்கு கிடைக்காத ஒரு சான்ஸ், ஒரு கௌரவம், ஒரு பெருமை அஜித் அகார்கருக்கு அன்னைக்கு கிடைச்சிருக்கு. இந்த அஜித் agarkar உண்மையிலேயே ஒரு அன்சங் ஹீரோ. அதாவது இவருடைய சாதனைகள், பல சாதனைகள் வெளியே தெரியாமலே இருந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவர் இது மட்டும் இல்லாம இன்னும் சில சாதனைகள் செஞ்சிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன் டே cricket ல ஒரு ஃபாஸ்டஸ்ட் பிப்டி, அதாவது இருபத்தி ஒரு பால்ல ஐமா ஒரு ஐம்பது ரன்கள் அடிச்சு ஒரு வேகமான அதிவேக அரை சதம் அடிச்சதுக்கான ஒரு ரெக்கார்டையும் இவர் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மிக குறைந்த நம்பர் ஆஃப் மேட்சஸ்ல ஒன் டே ஒன் டே cricket ல பிப்டி wickets, அதாவது பவுலிங் போட ஆரம்பிச்சதுல இருந்து இருபத்தி மூணு மேட்ச் விளையாண்டதுலயே இருபத்தி மூன்றாவது மேட்ச்லயே இவர் வந்து ஐம்பது விக்கெட்டுகள் எடுத்துட்டாரு. ஸோ இதுக்கும் ஃபாஸ்டஸ்ட் பிப்டி, அதாவது quickest bowler to take fifty wickets அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டையும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து ஒன் டே cricket டை பொறுத்த வரைக்கும் ஐம்பது விக்கெட்டுகள், அப்புறம் ஆயிரம் ரன்கள், அப்புறம் ஐம்பது கேச்சஸ் அப்படிங்கறது ஒரு treble, ஒரு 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 ஆல்ரவுண்டரா இருந்து சீக்கிரம் எடுத்த ஐம்பது விக்கெட்டுகள் பிளஸ் ஒரு ஆயிரம் ஒரு நாள் போட்டிகள்ல ஆயிரம் ரன்கள், அப்புறம் ஐம்பது கேச்சஸ் எடுத்த ஒரு treble வச்சிருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட்டராகவும் இப்படி இருக்காரு. நான் சொன்ன மாதிரி பாக்குறதுக்கு ஆள் ரொம்ப நரம்பு மாதிரி தினோண்டா ஒல்லியாக இருந்தாலும், ஆனா அவருடைய சாதனைகள்லாம் பாருங்க, ஒரு மாணிக்கமா ரொம்ப சாதுவா தெரிஞ்சாலும் பாம்பே பாஷா ஒரு டான் அளவுக்கு இவர் சாதனைகளை செஞ்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த சாதனைகள் வந்து நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்கு. ஒருவேளை உண்மையிலேயே அவருடைய ஊரு பாம்பேங்கிறதுனாலதான் இப்படி ஒரு டான் அப்படிங்கிறத மறைச்சுக்கிட்டு அப்படி ஒரு கிரிக்கெட்டரா வலம் வந்திருக்காரான்னு தெரியல. பட் ஸ்டில் நான் சொன்ன மாதிரி அஜித் agarkar அப்படிங்கிறவர் இந்திய cricket இன் ஒரு அன்சங் ஹீரோ தான். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.